வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, குடமிளகாயும் வாழைப்பூவும் போட்டு பருப்பு உசிலி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னா, நான் எண்ணெயை விட்டுண்டு, கடலெண்ணெய் விட்டுண்டு, குக்கிங் ஆயில் விட்டுண்டு, கடுகு உளுத்தம் பருப்பு, உடச்ச உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டுருக்கேன். அப்புறம் குடமிளகாயை நறுக்கி இந்த மாதிரி போட்டுருக்கேன். இதில் வாழைப்பூ வந்து கொஞ்சமாக வாழைப்பூவை உப்பு நல்லா நறுக்கிட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு நறுக்கி உப்பு மஞ்சள் பொடி போட்டு அதை ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். நீங்கள் டைரெக்டாகவும் வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான, இந்த காய்க்கு தேவையான மஞ்சப்பொடியை நம்ம போட்டுக்கிறோம். குடமிளகாயி நீர் சத்து உள்ள பொருள், அதனால் அதுலேருந்து ஜலம் நிறைய வரும். அதனால் நீங்கள் இதுக்கு வந்து அப்படியே வதக்கினா போதும், வேறு எதுவும் செய்ய வேண்டாம். அது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதில் முக்கால் அழாக்கு துவரம் பருப்பு, கால் அழாக்கு கடலை பருப்பு, 3 வத்த மிளகாய் போட்டுருக்கோம். இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா இந்த மெத்தடில் போடுங்க. நல்லா மொறுமொறு அப்படி வேணும்னா கடலை பருப்பு முக்கால் அழாக்கும் துவரம் பருப்பு கால் அழாக்கும் போட்டுக்கோங்க. இல்லை ஃபுல் கடலை பருப்பே போட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நல்லா வடிச்சிட்டு அரைக்கணும். அரைக்கும் போதே இதில் மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம் இது மூணுத்தையும் போட்டு அரைச்சி நடுங்க. இதை அரைச்சி வந்த விட்டி பார்க்கலாம். இப்போ நம்ம பருப்பு அரைக்கிறதுக்காக மஞ்சத்தூள் போட்டுட்டோம். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தை விட்டுட்டோம். இதை வந்து நல்லா ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். நல்லா இதுவாக அரைக்கக்கூடாது. ஒட்டை ஜலத்தை வடிச்சிடணும், இல்லாட்டி அப்புறம் தொகையல் மாரி வந்துடும். இதெல்லாம் ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், செஞ்சிருப்பேன். ஆனால் இந்த பருப்பூசிலி நீங்கள் செஞ்சிருக்கேடா என்னங்கிறது தெரியல. இது ஒரு விதமான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோடு நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டுட்டு கொர கொரன்னு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஜலத்தை மட்டும் ஒட்ட வடிச்சுக்கோங்க. இது வந்து அரைச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம பருப்பு உசிலிக்கு அரைச்சிட்டோம், உப்பு போட்டு வச்சுருக்கிறோம். இப்போ இதில் வந்து இந்த இதில் வந்து நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். அதனால் இதில் எண்ணெய் தடவிக்கணும். குக்கிங் ஆயிலோ நல்லெண்ணெயோ எது வேணுமோ அதை விட்டுன்னு விடுங்க. விட்டுன்ட்டு இந்தமாரி எண்ணெயை வந்து தடவின்னு விடுவோம். அப்போ தான் இது ஒட்டாமல் வரும். அதனால் எண்ணெய் தடவிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்தமாரி பாத்திரம் கொள்கிற மாரி ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் ஜலத்தை விட்டு இந்தமாரி ஸ்டாண்டு போட்டுக்கணும். நிறைய ஜலம் விட்டாங்கன்னா அது இதுக்குள்ளே தண்ணி வந்துடும், அப்புறம் இந்த பொருள் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நம்ம இதை ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். இந்தமாரி கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் வந்து நம்ம போட்டுக்கணும். போட்டு இது வந்து ஸ்டீம் குக் பண்ணணும். ஒரு 3-4 விசில் விடலாம்.
இந்த குடமிளகாய் சாப்பிட மாட்டேன்னு சில பசங்கள்லாம் சொல்லும், அப்படியே காரம் அப்படின்னு. அது இவளுக்கு தெரியாது, பச்சை மிளகா தான் காரம், குடமிளகாயெல்லாம் காரமாக இருக்காதுன்னுட்டு சாப்பிட மாட்டேன். அவளுக்கெல்லாம் இந்தமாதிரி ரெசிபி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்டாண்டில் இதில் தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு இது ஒரு 4 விசில் வர அளவுக்கு வச்சுருவோம். 4 விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம பருப்பு உசிலிக்கு
வெங்காயத்தை வெட்டலாமா?
இப்போ நம்ம வேக வச்சுட்டோம், ஸ்டீம் குக் பண்ணியிருக்கோம். இப்போ இது வெந்துட்டான்னு பார்க்கலாம். ஆவி அடங்கிட்டு, ஆவி அடங்கிறதுக்கு முன்னாடி தெரிச்சு எடுத்து எழுனா மூஞ்சி மாதிரிலாம் தெரிச்சு கையெல்லாம் சதறி கொப்பளம் வந்துடும். இது நான் யங்ஸ்டர்ஸ்க்காக சொல்கிறேன். இப்போ இந்தமாரி ஓப்பன் பண்ணிடுங்கோ. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து இந்தமாரி எடுக்கணும். இது இப்போ உங்களுக்கு வெந்துட்டா அப்படின்னு பார்க்கணுன்னா, புதுசாக கற்றுக்கிறவாளுக்கெல்லாம் வெந்துட்டான்னு பார்க்கணுன்னா இந்த பாருங்கோ, தண்ணியில் தொட்டுண்டு இல்லை எண்ணெயை தடவிட்டு இப்படி பார்த்தேன்னா இதில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்தால் இது வெந்துடுதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை திருப்பி விடணும். திருப்பி விட்டால் இது நல்லா ஆறி வரும். இது ஆறினதுக்கப்புறம், நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சியில் இதை போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு திருப்பு திருப்பினேன்னா இது பவுடர் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இது ஆறி தான் நம்ம எடுக்கணும். சுட சுட போட்டேன்னா அப்படியே மிக்சி வெளியில் ஃபுல்லாக தெரித்து வீடு ஃபுல்லாக ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு 1க்கு 2 வேலை வந்துடும். இது இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிட்டு இதை நம்ம வந்து மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிடலாம். இதை வந்து 2 ட்ரிப்பாக போடணும், ரொம்ப விடக்கூடாது. ரொம்ப விட்டால் தொகையிலாக போயிடும். இது மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ இதை நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம். இது மாரி போடுறோம். இப்போ நம்ம இன்னொரு ரவுண்டுக்கு இதையும் மிக்சியில் பவுட்ரு பண்ணின்னு வரோம். பவுட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ இதையும் போடுறோம் நம்ம இதோட. கோர்ஸாக அரைக்கணும். இந்தமாரி அரைக்கும் போது ஜலத்தை ஒட்ட வடிச்சிட்டு அரைக்கணும். அப்போ தான் இந்தமாரி உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னா தொகையில் மாரி போயிடும். இந்த பாயிண்ட் எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து கொத்தமல்லி மேலே போடுறவா இருக்கா, தேங்காய் போடுறவா இருக்கா. நான் இப்போ அதெல்லாம் எதுவுமே போடலை. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் இது அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு இறக்கிடலாம்.
இப்போ நம்ம குடமிளகாய் பருப்பு உசிலி ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். ரெடி ஆகிட்டு இந்த பாருங்க, இந்தமாரி உதிரி உதிரியாக வரணும். ரெடி ஆகிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். சில பேர் செத்த நாள் இருப்பு சட்டிலே வைக்கிறவாளும் இருக்கா. வந்து இதுமாரி சாப்பிட்டேன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து வயசான வரைக்கும் சாப்பிடலாம். இப்போ நம்ம இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றுறோம். இப்போ நம்ம ஆத்துல குடமிளகாய் பருப்பு உசிலி, வெங்காய வத்த குழம்பு, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி ரெடி. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நீங்கள் பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.